அனுப்பியிருக்க வேண்டாமா? இதையெல்லாம் இந்தியர்கள் கேட்கும் கேள்வி. மோடியுடைய காதில் விழுகிறதா விழவில்லையா என்று தெரியவில்லை. இந்த எஸ்ஐஆர் எப்படி பீகாரில் இறந்தவர்களை அழைத்து வந்து எங்கள் தலைவர் rahul gandhi யோடு தேநீர் சாப்பிட வைத்தார்களோ, அதே போன்று மடிப்பாக்கம் பகுதியில் உயிரோடு இருப்பவர்களை இறந்தவர்களாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இருக்கிறது. இது தேர்தல் ஆணையம் மிகவும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். தெளிவான முறையில் தகுதியானவர்கள் எல்லோருக்கும் வாக்குரிமை அளிக்க வேண்டும், தகுதியற்றவர்களுக்கு வாக்குரிமை அளிக்கக்கூடாது. இந்த இரண்டு நோக்கம்தான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய எங்கள் மாவட்ட தலைவர்களுக்கு நாங்கள் சொல்லும் தொடர் செய்தியாகும். ஆக இந்த அடிப்படையில் தேர்தல் ஆணையம் மிகவும் தெளிவாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ள வேண்டும்.
சார் வந்து கிரீஷ் சோடங்கர் தமிழக பொறுப்பாளர் வந்து டெல்லியில ஏடிஎன் செய்திகள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. திமுக பேச்சுவார்த்தை குழு முதல்வரை சந்திச்சோம், பதினைஞ்சு டிசம்பர் பதினைஞ்சுக்குள்ள வந்து அந்த இறுதி முடிவுக்கான ஒரு தகவலை சொல்லுங்க அப்படின்றத சொல்லிட்டு இன்னும் சொல்லல அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா காங்கிரஸ் வந்து அடுத்த கட்ட வேலைகள்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு திமுக இன்னும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் எதுவும் இருக்குதா?
இல்லை, நாங்கள் இப்போ தொடர்ந்து தலைவர் rahul gandhi, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், அதே போன்று பிரியங்கா காந்தி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை தர இருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறோம். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்வதற்கு குழுக்களும் நியமித்திருக்கிறோம். முன்னாள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவருடைய தலைமையில் பல குழுக்களை நியமித்திருக்கிறோம். விளம்பர குழுக்கள், அதே போன்று மாநாடு குழு, நிதிக்குழு, வரவேற்பு குழு, எல்லா குழுக்களையும் அமைத்திருக்கிறோம். இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டோம். இப்போ எப்பொழுதுமே எங்களுக்கு பீகாரில், மகாராஷ்டிராவில் இந்த கூட்டணி பேசும்பொழுது எங்கே எங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா, கடைசி நேரத்தில் தொகுதிகள் ஒதுக்கி நேரம் இல்லாததால் வேட்பாளர்களின் தேர்வு தோய்வு ஏற்படுகிறது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா பீகாரில் ஐந்து மணிக்கு வேட்புமனு தாக்கல் செய்யணும் கடைசி நாள் அப்படின்னா காலையில் வரைக்கும் பி ஃபார்ம் கொடுக்க முடியாத ஒரு நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கு. அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்றதான் எங்கள் பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர், நாம் ரெண்டு மாதங்களுக்கு முன்பு இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் முடித்து விட்டால் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருவதும் மாநாட்டுக்கு வருவதும் தலைவர் rahul gandhi, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தலைவர் பிரியங்கா காந்தி அவர்கள் வருவதற்கு எங்களுக்கு அந்த ஏற்பாடுகளை செய்வதற்கு சரியாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே பேச்சுவார்த்தை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அவரே தான் வந்து எங்களுடைய கட்சி வளரணும், அதே போல வந்து பலப்படுத்தணும், எங்களுடைய வாக்குறுதிகளை மக்களுக்கு நிறைவேற்றணும் அப்படின்னு இருந்தா அதுக்கு வந்து நீங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கும் அவசியமாகிறது அப்படின்னு ஒரு கருத்தையும் வச்சிருக்கிறார். இது நீங்க தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து இதுவரைக்கும் யாருமே ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு அதிகாரப்பூர்வமா நீங்க கேட்கல. ஆனா அவர் ஒரு மேலிட பார்வையாளர் இந்த வார்த்தையை வலியுறுத்திருக்கிறார்.
இந்த கமிட்டியோட சேர்மன் அவர் தானேங்க. பேச்சுவார்த்தையுடைய கமிட்டியோட சேர்மன் அவர் தான். அதனால் அவர் சொல்லியிருக்காரு.
அப்ப அவர் கருத்து தான் தமிழ்நாடு காங்கிரஸோட கருத்தை
அதில் என்ன டவுட் இருக்கு உங்களுக்கு? அவர் சொல்கிற கருத்து தான். Right, next.
இப்ப அதே அதே மாதிரி இன்னொன்னு வந்து கட்சிக்குள்ள பல நாட்களா இப்ப நடந்துட்டு இருக்கிறது கூட்டணியில வந்து என்ன சரியான தீர்வு இல்லை, நமக்கு மரியாதை இல்லை, அதனால மாத்தி யோசிங்க அப்படின்னு ஒரு கருத்து இங்க வருது.
யார் அது? வேற கொண்டு யார் என்ன அதிகாரப்பூர்வமான செய்தியா?
உங்க கட்சியில நிறைய பத்திரிகை பேச்சுக்கள் இருக்கு.
அது யார் சொல்கிறத சொன்னால் தானே அதை சொல்ல முடியும்.
உங்க கட்சியில இருக்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பலர் பேசிட்டு இருக்கிறாங்க.
அதை யாருன்னு சொல்லுங்க.
இல்ல குறிப்பிட்ட ஒருத்தரை சொல்லல, பலருக்கு டாக் இருக்கா இல்லையா?
அப்படிலாம் இங்கே பாருங்கள், இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்குது, பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கோம். இதில் எந்த வித சந்தேகமாக நான் பல முறை சொல்லியிருக்கோம், இந்தியாவை வழிநடத்தப் போவது இந்தியா கூட்டணி தான். அது எல்லா மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்குது. சில இடங்களில் பிரச்சனைகள் இருப்பதை பேசி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப இன்னைக்கு கூட நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு பேர்ல வந்து என்ன இருக்காங்க, காங்கிரஸ் மறுமலர்ச்சி போராளிகள்ங்கிற பேர்ல ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க.
ம்
அந்த கடிதத்துல கூட திமுகவும் பிஜேபியும் ஒண்ணு சேர ஒண்ணு போலதான் இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே காங்கிரஸுடைய வளர்ச்சியை நசுக்கிறாங்க, அதனால நம்ம வந்து ரெண்டு பேருக்கும் நம்ம வளரணும்னு சொன்னா ரெண்டு பேரையும் எதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்றாங்க.
நாம் வலிமையாக இருந்தால், நாம் கட்சி பணியை சிறப்பாக செஞ்சால் யாரும் நம்மளை வந்து நசுக்கவும் முடியாது, ஒதுக்கவும் முடியாது, ஒடுக்கவும் முடியாது. நாங்கள் இப்போ வலிமையாக இருக்கிறோம். கிராமத்தில் தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் இல்லாத கிராமங்கள் இல்லை என்ற நிலை ஏற்படுத்தியிருக்கோம். அதனால் கட்சியை வளர்ப்பதற்கு நாங்கள் முயற்சி செஞ்சிட்ருக்கோம். அதை மா அதுக்குண்டான எல்லா கட்டமைப்புகளையும் ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். அதனால் எப்படி ஒரு கட்சி போயிட்டு எங்களை நசுக்க முடியும்? அதுக்கு நாங்கள் எப்படி நாங்கள் அனுமதிக்க முடியும்?
கிராமப்புறத்துல வேலை வாய்ப்பு அந்த திட்டம் மகாத்மா காந்தி அவர்கள் பேரை மாற்றி வச்சிருக்காங்க. இது குறித்து ஹெச் ராஜா அவர்களிடம் கேள்வி கேட்டிருந்தேன். அதுக்கு அவங்க வந்து திராவிட இயக்க தலைவர்கள் தான் காந்தி பத்தி என்னெல்லாம் பேசுனாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றாரு. அஹ் நான் கேட்ட கொஸ்டின்ஸுக்கும் அவர் சொன்ன ஆன்சருக்கும் நீங்க என்ன டிஃபரன்ஸ் பாக்குறீங்க?
அதான் ராஜா, எச் ராஜா. சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறது தான் எச் ராஜா.
சரி, இதே
சம்மந்தம் இல்லாமல் பேசுவார்.
இதே கூட்டணி மாற்றங்கள் இல்லை, இந்தியா கூட்டணி வலிமையா இருக்குன்னு சொல்லி நீங்க மாநில தலைவர் சொல்றீங்க. உங்க கட்சியில் உள்ள திருச்சி வேலுசாமி பல பத்திரிகையாளர் சந்திப்பு, பல டிவி டிபேட்டுகள்ல வந்து காங்கிரஸ் வந்து மாற்றி யோசிங்கன்னு அவர் தான் பேசுறாரு.
அது அவருடைய சொந்த செய்தி, கட்சியோட செய்தி கிடையாது. அவர் பேசுறதுலாம் அவருடைய சொந்த பேச்சு, கட்சியோட பேச்சு கிடையாது.
கூட்டணிக்கு விரோதமா ஒருத்தர் பேசினாருன்னா அதை கட்சி அளவுல கேட்கவும் மாட்டீங்களா?
நான் சொல்லிட்டு
நாங்கள் நாங்கள் பல முறை தெளிவாக சொல்லிட்டோம், அவர் அவர்களுடைய சொந்த கருத்து, கட்சியோட கருத்து கிடையாது.
நடவடிக்கை எடுப்பீங்களா?
இப்போ சொல்கிறீங்களா, நிறைய பேர் பேசுகிறாங்க, நிறைய பேர் மறுமலர்ச்சி காங்கிரஸ்னு எழுதுறாங்க, அதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம். அதுக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் சம்மந்தம் கிடையாது.
காங்கிரஸ் கட்சிங்கிறது இந்தியா கூட்டணியில வருவாரு.
சார் தமிழக
ஏங்க, நான் பல முறை சொல்லியிருக்கேங்க, இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்குது. எங்கள் நோக்கமே எங்கள் தலைவர் rahul gandhi யை பிரதமராக்க வேண்டும். அதற்காக இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்க வேண்டும். எங்கள் பார்வை தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கலாம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை பொறுத்து தெளிவாக இருக்கிறோம்.
இப்போ உங்க கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆட்சியில் பங்குன்னு வரும்போது எங்க கட்சியில தான் ஒரு துணை முதல்வர் வருவாரு, சில மந்திரிகள் வருவாங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு தானே பெருமை கூட்டாளின்னு பேசுறாங்களே, நீங்க அதை எப்படி ஏத்துக்கிறீங்க?
பக்கத்தோட
ஏங்க, உங்களுக்கு இவ்வளோ மகிழ்ச்சியாக சொல்லும் போது எங்களுக்கும் மகிழ்ச்சியாக தானே இருக்குது.
சார், மாவட்ட தலைவர் நியமிப்பதில் வந்து பல்வேறு குளறுபடி இருக்கிறதான ஒரு தகவல் கேட்குறேன்.
முடியல.
எங்கேயும் எந்த மாவட்டத்திலும் குளறுபடி இல்லை. குளறுபடியை பண்ணணும்னு சில பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒன்றும் எந்த குளறுபடியும் நடக்கலை.
பணம் பணம் வாங்கிட்டு பண்றதா அப்படி மாதிரி குற்றச்சாட்டு.
எஸ், அது மாதிரி எங்கேயும் ஆதாரப்பூர்வமாக இருந்தால் நாங்களே நடவடிக்கை எடுப்போமே. எந்த ஆதாரப்பூர்வ நடவடிக்கை வரலையே.
மாவட்ட தலைவர் நியமனம்
நீங்கள் ஏதாவது ஆதாரம் தான் கொடுங்க.
மாவட்ட தலைவர் நியமனத்துல ஏன் காலதாமதம் ஆகிக்கிட்டே இருக்கு? ஏன்னா ஏற்கனவே டெல்லியில இருந்து பொறுப்பாளர்லாம் வந்து அந்தந்த மாவட்டங்கள்ல விசிட் பண்ணாங்க, நேர்காணல்லாம் நடந்தது. ஆனா இது தொடர்ச்சியா தாமதம் ஆகிட்டானே இருக்கு. ஏற்கனவே அதுக்கு முன்னாடி நீங்க பலமுறை பேசியிருக்கிறீங்க.
இல்லைங்க, ஏற்கனவே இந்த எஸ்எஸ்ஏன்றத ஒரு அமைப்பு வந்தாங்க. அகில இந்திய தலைமையால் அனுப்பப்பட்ட தலைவர்கள் எல்லாம் பார்த்தீங்களா, மேனாள் ஒன்றிய அமைச்சர், மேனாள் தலைவர்கள், ரொம்ப சீனியர் மோஸ்ட் லீடர் தான் அனுப்பிச்சு விட்டாங்க. பதினைஞ்சாம் தேதி அவங்க எல்லாம் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. சில பேர் பதினாறு கொடுத்தாங்க. பதினேழாம் தேதி எங்களை கூப்பிட்டு இரவு எட்டு மணிக்கு கருத்து கேட்டாங்க. இதை மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நாங்கள் அந்த கருத்துக்கு பதில் சொல்லியிருக்கோம், விளக்கம் சொல்லியிருக்கோம். இன்னும் ஓரிரு நாட்களில் கூட வரலாம். அதனால் தாமதம் ஏற்படலை, அந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு.
சார், நீங்க ஆரம்ப ஆரம்பத்துல பேச்சுல வந்து ஆரம்பிக்கும் போது நாடு முழுக்க சிறுபான்மையினர் மீதான ஒரு தாக்குதல் வந்து அதிகரிச்சிருக்கு, இதனால வெளிநாடுகள்ல வந்து இந்தியாவுக்கு ஒரு அவப்பெயர் இருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பா வங்காளதேசத்தையும் சுட்டி காட்டி இதை வந்து பிரதமர் மோடி ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா பல நாடுகள் இப்ப சிரியா இருக்கட்டும், அதே போல வந்து காசா இருக்கட்டும், அங்கெல்லாம் சிறுபான்மையினர்கள் தாக்கப்படும் போது தமிழ்நாட்டுல எல்லாரும் குரல் கொடுத்தீங்க. இப்போ வங்காளதேசத்துல அதை விட வங்காளதேசத்துல அதை விட மோசமா நடக்குது.
ஏங்க, நான்
தமிழ்நாட்டுல எந்த கட்சியும் ஏன் குரல் கொடுக்கல?
நாங்கள் குரல் கொடுக்குறோமே, எங்கெங்கெல்லாம் மொழி சிறுபான்மையர் தாக்கப்படுகிறார்களோ, எங்கெங்கெல்லாம் மத சிறுபான்மையர் தாக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் காங்கிரஸ் பேரியக்கம் குரல் கொடுக்கும்.
மத சிறுபான்மையினர்.
இப்போ நாங்கள் சொல்கிறோம்ல, பங்களாதேஷில் இருக்க இந்துக்களுக்கு பாதுகாப்புன்னு நாங்கள் சொல்கிறோம்.
இல்ல, எங்க போனாலும் சிறுபான்மை நடக்குது.
அங்கே வந்து சிறுபான்மையாக இந்துக்கள் இருக்காங்க. அங்கே அவங்கள பாதுகாக்க வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு இருக்குது, மோடி அரசுக்கு இருக்குது.
ஒன்றிய அரசுக்கு இருக்கு, தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் இப்படி பேசினாங்க அப்படிங்கிறது.
தமிழ்நாடு அரசு போயிட்டு பங்களாதேஷில் என்னங்க செய்ய முடியும்?
சரி, அப்ப சிரியாவுல நீங்க என்ன பண்ணீங்க?
இல்லை சிரியாவில் போய் தமிழ்நாடு அரசு என்ன பண்ண முடியும்?
காசால என்ன பண்ணீங்க?
கண்டனம் தான் தெரிவிக்க முடியும், கோரிக்கை தான்.
அவ்வளவு பெரிய போராட்டம் நடந்தப்ப தான் நீங்க
இல்லைங்க, இது யார் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் யாருக்கிட்ட இருக்குது? வெளியுறவுத்துறையும் யாருக்கிட்ட இருக்குன்னு கேட்குறேன். தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கிட்ட இல்லை, ஒன்றிய அரசுக்கிட்ட தானே இருக்குது.
சார், அது அது எல்லாருக்கும் தெரியுது. மற்ற நாடுகள்ல எல்லாம் ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய அளவுல போராட்டங்கள் நடந்தது. ஆனா இந்த விஷயத்துல நீங்க போராட்டம் நடத்தாததுனால உங்க கட்சிக்கு குறைபாடு இல்லை.
அதை பாஜக கண்டிச்சிருக்காங்க கேளுங்க.
இது நீங்களே வந்து பிஜேபியை வளர்த்தது மாதிரி தானே மக்கள் நினைக்கிறாங்க.
சிரியாவில் வந்து பாஜக கண்டிச்சிருக்காங்க.
பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன? அதில் பாரதிய ஜனதா கட்சியுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்குறேன்.
சிரியாவில் கண்டிச்சிருச்சா?
பாஜக இல்ல உங்களை மாதிரி தான் அவங்களும் அரசியல் பண்ணுவாங்க.
சிரியாவில் கண்டிச்சாங்களா? சிரியாவில் கண்டிச்சாங்களா?
காசாவில் கண்டிச்சாங்க.
எல்லா அரசியல் கட்சியும் அரசியல் தான் பண்ணுவாங்க.
ஏங்க, இங்கே வந்து இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்கிறீங்க பிஜேபி தலைவர்லாம்.
அதை மக்கள் பாக்குறாங்க.
ஆப்கானிஸ்தானில் தலிபான் யார்?
தாலிபானை
தலிபானை கூப்பிட்டு விருந்து கொடுக்குறார் பிரதமர், தாலிபானை கூப்பிட்டு வரவேற்பு கொடுக்குறார் நாடாளுமன்ற அலுவலகத்தில். என்ன ரெட்டை நிலை தானே அது?
எல்லா அரசியல் கட்சியும் பண்றதுதான்.
ஏன் எந்த எந்த அரசியல் கட்சி பண்ணுறாங்க? யாரும் நாங்கள் பண்ணலையே, காங்கிரஸ் ஆட்சியில் அது மாதிரி பண்ணலையே. தீவிரவாதம்னா தீவிரவாதம் தான். நீங்கள் ஒரு பக்கம் தீவிரவாதத்தை எதிர்ப்பீங்க, இன்னொரு பக்கம் தீவிரவாதத்தை ஆதரிப்பீங்களா?
அதனால தான் கட்டணும்.
சார், இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமைய பார்த்தா நேத்து வந்து டிபிஐ வளாகத்துல வந்து ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு காலையில தூய்மை பணியாளர்கள், அதே போல ஜாக்டோ ஜியோ அவர்களும் போராட்டத்தை தொடர்ச்சியா முன்னெடுத்துட்டு வர்றாங்க. செவிலியர்கள், இப்படி தொடர்ச்சியா வந்து போய்கிட்டே இருக்குது. இந்த நிலையில வந்து தேர்தல் அறிக்கை வந்து தயாரிப்பும் ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே கொடுத்த தேர்தல் அறி விஷயத்தையே நிறைவேற்றாத திராவிட முன்னேற்ற கழகம் நிறைய விஷயங்கள் நிறைவேற்றிருந்தாலும் முக்கியமான விஷயங்களை நிறைவேற்றாம இருக்கிறா இருக்கிறாங்க. இந்த தேர்தல் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
போராட்டம்
நாங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தை பொறுத்தவரை சட்டப்பேரவையிலும் சரி, சட்டமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் கோரிக்கை வச்சுருக்கோம். ஆசிரியர்களுடைய பிரச்சனையை தீர்வு காண வேண்டும், செவிலியர்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் கலந்துக்கிறோன்ட்டு நாளைக்கு தேதி கொடுத்துருக்கோம்.
போராட்டம் தான் கூப்பிட்டு
ஆனால் சுமூகமாக முடிச்சு வைக்கப்பட்டிருக்கிறது. செவிலியருடைய போராட்டம் திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒவ்வொன்றாக ஆசிரியர் பிரச்சனையை, தூய்மை பணியாளர் பிரச்சனைக்கு தீர்வு காணுவாங்க. தீர்வு காண வேண்டும் என்றது தான் காங்கிரஸ் பேரியக்கம் கோரிக்கை வைக்குது. போராட்டம் என்பது போராட்டம் தான் ஜனநாயகத்துடைய வலிமையை. போராடிட்டு தான் இருக்கணும், போராடாமல் கிடைக்காது. அதனால் போராடுறாங்கன்றதுனால தேர்தல் நீங்கள் எப்படி சந்திப்பீங்கன்னு கேட்டிங்களா? அப்படி அவங்க போராடுறாங்க, கேட்டு தட்டுங்கள் திறக்கப்படுன்றாங்க, போராடி போராடி பெறுறாங்க, கொடுக்குறாங்க. அதே மாதிரி மாண்பு முதலமைச்சரும் அவருடைய தேர்தல் வாக்குறுதியில் ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சு எண்பது விழுக்காடுக்கு மேலே நிறைவேற்றிருக்காங்க. இன்னும் எஞ்சிய காலத்தில் நிறைவேற்ற போகிறாங்க.
கன்னியாகுமரியில தாவேகாவுடைய நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ் கலந்துக்கிற நிகழ்ச்சியில சட்டமன்ற குழு தலைவர் உள்ளிட்ட எம்எல்ஏக்கள் கலந்துக்கிற மாதிரி இருந்தது. கடைசி நேரத்துல கேன்சல் பண்ணிட்டாங்க. சிக்கல் சமீபத்தில் நடந்த கிறிஸ்துமஸ் அவங்க பேர் போட்டு இன்விடேஷன் வந்து கடைசி நேரத்தில் வந்து கேன்சல் ஆகுது. சட்டமன்ற குழு தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள் பேர்லாம் போட்டு ஏற்கனவே தவெகவோட கூட்டணி அப்படின்ற விஷயங்கள்லாம் அதுல வந்து போயிட்டு
அவங்க லோக்கலாக எல்லாரும் கூடி முடிவு எடுத்திருக்காங்க.
ஏங்க, அங்கே ஒரு புரோட்டோகால் இருக்குது. எங்ககிட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், மூன்று சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, சட்டமன்ற கட்சி தலைவர் இருக்கார்.
சட்டமன்ற கட்சி தலைவர்.
எந்த புரோட்டோகாலில் அவங்க கூப்பிட்ருக்காங்கன்னு தெரியாது. எல்லோரும் சேர்ந்து புறக்கணிக்கிறாங்க போகலைன்னு. அதை அவங்க முடிவு எடுத்திருக்காங்க.
முன்கூட்டியே கலந்து ஆலோசிக்காம இன்விடேஷன்ல பேர் வந்திருக்காது இல்ல.
இல்லையே, அந்த இன்விடேஷனை பார்த்தேன், அது முறையாக கூட இல்லையே, அதை எப்படி கலந்துக்க முடியும்? அதில் ஒரு முறையாக இருக்கா? நாடாளுமன்ற உறுப்பினர் பேர் எங்கே இருக்குது? ரைட். வேற
அந்த விருப்ப மனுக்கள் வாங்கிருக்கீங்க இது வரைக்கும்
தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கோம். முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வாங்குவோம்.
இது வரைக்கும் எவ்வளவு வாங்கினீங்க சார்?
இது வரைக்கும் ஏறக்குறைய ரெண்டாயிரம் விருப்ப மனுக்கு மேலே வந்திருக்கு.
கிறிஸ்துமஸ் விழாவில் மோடி கலந்துருக்காரு, எப்படி சார்? ஒரு பக்கம் அனுதாபம் வந்து தாக்கப்படுறாரு, கிறிஸ்துமஸ் அன்னைக்கு வந்து அவர் வந்து கலந்துருக்காரு, எப்படி இருக்கு?
அது சிதம்பரம் நடிகர் திலகம்னு சொல்லி
செவாலியர் விருதுன்னு உயர்ந்த விருது ஒன்று இருக்குது,
நடிப்புக்கு.
நடிகருக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதை விட விருதே கிடையாது. செவாலியர் விருது அந்த விருதை வேணால் அவர் கொடுக்கலாம். Right, thank you.
உங்களுக்கு அனுப்பிட்டேன், நீங்க டீட்டெயில்ஸ் அனுப்பிட்டேன். நோட்டீஸ் அனுப்பிவிடுங்க, சரியா?
லிங்க் லிங்க் உட்காரு பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் இதில் டிக் பண்ணி கொடுங்க.
இப்போ நான் மெசேஜ் அனுப்புவேன், உங்களுக்கு மெசேஜ் அனுப்புகிறேன் நான். ப்ரெஸ் நியூஸ் வந்துடும், அதில் இருக்கும். இவங்க பேர் doctor Padmapriya, sorry Bharathi Priya, Parvathi Priya. Ah R C Parvathi Priya.
Nithyananda sir வந்திருக்காரு.
செல் நம்பரும் கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு வருதா யூஸ்வலாக? பாருங்கள், சரியாக வந்துருக்காங்க பார்ப்போம்.
நாளைக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஜி ஆர் ரவீந்திரநாத், பொது